Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: இலங்கை தமிழ்க்கவிதை சஞ்சிகைகளில் மகளிர் கவிதைகள். எழுதியவர் கோட்டி திருமுருகானந்தம். வாசிப்பவர் ஜேமா. இலங்கையில் வாழும் மக்களின் அன்றாட வாழ்வியலை காட்டும் படைப்புகளையும் இவ்விதழ் வெளியிட்டுள்ளதை பார்க்க முடிகிறது. இளம் பிள்ளைகளை பாலியல் பலாத்காரம் செய்யும் கயவர்கள் மலிந்துள்ளனர். சிறு பிள்ளைகள் என கூட பாராமல் தங்கள் வன்மத்தை காட்டுகின்றனர். தங்கள் வீட்டிலும் இளம் பிள்ளைகள் இருக்கிறார்களே, அவர்களுக்கும் இத்தகைய இழி செயல்கள் நடந்தால் என்ன செய்வது என்பதை இவர்கள் ஒருபோதும் நினைத்து பார்ப்பதில்லை. ஒருவேளை உணவு கூட இல்லாமல் அல்லலுறும் மக்களிடமும் வரதட்சணை கேட்கும் மனிதாபிமானமற்ற மக்கள் இருப்பதை பார்க்கும்போது இவர்கள் மனிதர்களா என கேட்க தோன்றுகிறது. இப்படிப்பட்ட சமுதாயத்தில் நாம் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம் என கவிஞர்கள் வருந்தி பாடியுள்ள பாக்களையும் இவ்விதழ் வெளியிட்டுள்ளது. மலரத் துடிக்கும் மொட்டுகளைக் கூட பாதியிற் பறித்து நெருப்பிற்கிரையிடும் நீசர்கள், தெருவோரத்தில் வாழும் அகதிகளிடம் கூட சீதனம் கேட்கும் மனிதாபிமானிகள், வீடு வீடாய் ஏறி இறங்கி வயிறு வளர்க்கும் பிச்சைக்காரர்களிடமே கொள்ளையடிக்கும் கொடுங்கோலர்கள், வட்டிப்பணத்தில் வானத்தில் பறக்கும் கோடீஸ்வர வள்ளல்கள், காசுக்காக மானம் விற்கும் கபோதிகள், உண்மை பேசும் உத்தமர்களின் உயிரை குடிக்கும் உதவாக்கரைகள். சி. சிவரஞ்சனி, ஓசை இதழ் பதினைந்து, பக்கம் ஒன்பது என கவிஞர் சிவரஞ்சனி மனமுருகி பாடியுள்ள பாடல் இலங்கை தமிழ் சமுதாய அவலங்களை காட்டுகிறது. இது இலங்கை தமிழ் மக்களுக்கு மட்டும் பொருந்தும் என சொல்ல முடியாது. உலகெங்கும் இத்தகைய இழி செயல்கள் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் பொருந்தும் எனலாம். கணவனுக்கு ஒரு மடல் என்ற கவிதை பெண்களின் மன உணர்வுகளையும் இக்கால வாழ்வியல் சூழல்களையும் ஒருங்கே கூறும் வண்ணம் உள்ளது. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்பதற்கிணங்க இன்றைய தலைமுறையும் வாழ்ந்து வருகிறது. ஆனால் அடுத்த தலைமுறை இப்படி வாழுமா என தெரியாது. நம் முன்னோர்கள் வாழ்வில் ஆண்கள் பொருளீட்ட பெண்கள் குடும்பத்தை கவனித்து கொண்டார்கள். ஆனால் இன்று பெண்கள் பொருளீட்ட ஆண்கள் அதை அனுபவிக்கும் நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இத்தகைய சூழலில் வாழும் பெண் கவிஞர்கள் படைத்துள்ள கவிதை ஆண்களை மட்டுமல்ல, சமுதாயத்தையும் சிந்திக்க வைக்கிறது.
காவலனாய் நீயும் காலம் முழுமையும் என்னை காத்திடுவாய் என்றே கழுத்தில் வாங்கினேன் தாலி. வளமாக நாமும் விதமாக வாழ்ந்திட வேண்டுமென்றீர் ரொக்கம் தயங்காமல் என்னை வெளிநாடு அனுப்பினீர். மறுக்காமல் நானும் தேசம் விட்டு வந்தேன் ஓடாய் தேய்ந்து ஒரு மனதாய் நானும். அனுப்பும் பணத்தை இங்கு அஞ்சாமல் அளித்திடுதல் முறைதானோ கூறும். கண்ணீர் சிந்தி கண்காணா தேசத்தில் கடுமையாய் உழைத்தும் மிஞ்சியது எது? குடிபோதை குடியை கெடுக்குமென்று குழந்தை கூட அறியும். அறியாமல் நீயும் அளிப்பது நியாயமா? அர்த்தமில்லா களவுகளாய் என் வாழ்வும் அஸ்தமித்து விடுமே பதில் சொல்வாய் பாதகனே. அருளானந்தி விஜயராஜ் நீங்களும் எழுதலாம் இதழ் ஒன்று பக்கம் ஆறு. என் கணவன் பாதகனாக மாறியுள்ள சூழலை கவிஞர் பாடியுள்ளார். இத்தகு சமுதாய அமைப்பில் நாம் வாழ்கிறோம் என்னும் போது மனம் வருத்தமடைகிறது. இத்தகைய இழிகுணம் படைத்த ஆண்கள் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். நம் முன்னோர்கள் பெண்களை போற்றினார்களே தவிர ஒருபோதும் தூற்றவில்லை என்பதை இன்றைய இளைய சமுதாயம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இலங்கை இனப்போரால் மனிதம் மலிவானதை கவிஞர் கலா விஸ்வநாதன் மனிதம் மகிழ என்ற கவிதையில் நன்றாக பாடியுள்ளார். இலங்கையில் எல்லா வளமும் இருக்கிறது. இலங்கையைச் சுற்றி கடல் இருப்பதால் மீன்பிடி தொழில் சிறப்பாக உள்ளது. மன்னார் வளைகுடாவில் முத்தெடுக்கும் தொழில் நடக்கிறது. மலையகத்தில் தேயிலை விளைகிறது. நாடெங்கும் விவசாயம் மூலம் பலதரப்பட்ட தானியங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இத்தகைய நாட்டில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய மக்கள் சொத்து சுகமிழந்து சண்டையிடுவதால் இரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடுகிறது. மனிதம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என கவிஞர்கள் மட்டும் விரும்பினால் போதுமா? பெரும்பான்மை இனமான சிங்கள இனம் இதை விரும்ப வேண்டும் அல்லவா? நித்தம் இந்த தேசத்தில் இரத்தம் சிந்தும் கோரம், சொத்திழந்து சுகமிழந்து சித்தம் சுமக்கும் பாரம். முத்தான ஈழவள நாட்டில் முகிழ்த்த முறுவலின் ரோகம், கத்துமாழி அலைகளால் கரை சேராத சோகம். வித்தான சமாதானம் விளைய விரும்பும் மக்கள் மனம், சத்தான சமரச பேச்சின்றி சறுக்கும் இனவாத குணம். யுத்தமே வாழ்வாகிப் போயின் யோகமாகும் ஆயுத வியாபாரம் பித்தராய் மனிதர் பிரிந்திட பெருகும் வறுமை ராகம். புத்தரை போசிக்கும் பூமியில் புனிதம் புதைகுழி போகும் சித்தர் செப்பும் மொழிகளை சிந்தியாது பேயாட்சி நீளும். மாணிக்கம் விளையும் மண்ணில் மனிதம் மகிழ வாழ வேண்டும் காணிக்கையாகும் உயிர் பலி நீங்கி கவிதையாய் மக்கள் வாழ வேண்டும். கலா விஸ்வநாதன். நீங்களும் எழுதலாம் இதழ் மூன்று பக்கம் ஏழு.
என கவிஞர் கலா விஸ்வநாதன் மானுட மகிமைக்காக பாடியுள்ளார். ஆனால் இங்கு வாழும் மக்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். பலர் உயிர் தப்பி உலகின் பல பாகங்களில் வாழ்ந்து வருகின்றனர். பெண்ணே எழுந்துவிடு என்ற கவிதை பெண்களின் இருப்பை பேசுகிறது. பெண்கள் வளர்ந்துவிட்டதாக உலகம் பேசுகிறது. ஆனால் இன்னும் வளரவில்லை என்பதை இந்த கவிதை உணர்த்துகிறது. ஆண்களின் அடிமைத்தனத்திற்கு இரையாகாமல் தன்னைத்தானே காத்து கொள்ளும் திறனை பெண்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பிள்ளை பெறும் இயந்திரங்களாக மட்டுமல்லாமல் இப்பாரை உய்விக்க வந்தவள் என்பதை பெண் உணர வேண்டும் என்ற கருத்தமைந்த பாக்களையும் இவ்விதழ் வெளியிட்டுள்ளது. பெண்ணே எழுந்துவிடு, விழுந்து கிடப்பது வீரமல்ல, முன்னே விரிந்து கிடக்கும் முது உலகின் முதுசம் நீ. கட்டில் சுகம் கொடுப்பதும் கருசுமப்பதும் மட்டும் உன் கடமை என்று வெறும் விட்டிலாய் வாழ்வதும் வாழ்வா? முறம் கொண்டு புலி விரட்டி வீர முலையூட்டி மகவு வளர்த்து செருவென்ற வரலாறு சங்கபுறம் கூறல் அறியாயோ? பன்னாட்டு பணிப்பெண்ணாய் பரிதாப நிலை போதும் பாதம் உன்னாட்டில் ஊன்றிட்டு உலகளாவிப்பார். மனிதர் சந்தையில் மலிவு விலையில் நீ புனிதமற்ற உணர்ச்சிகளுக்கு புதிர்படையல் ஆவது மீன். கட்டுக்களை அறுக்க இனியும் கவியரசன் பாரதி வரமாட்டான். வலிய முட்டைகளை உடைத்து முயன்று வரும் பறவை போல் எழுந்துவிடு. பாத்திரங்கள் தேய்ப்பதும் பத்து வீடு பெருக்குவதும் சாத்திரமா உனக்கு? உன் காத்திரத்தை உணர்ந்து காலடியை நகர்த்து. ஆசைகளுக்கு உன்னை அடகு வைத்தாயானால் கற்பிழந்து கரு சுமந்து வற்புறுத்தும் மரணத்தை வலிந்து நீ அடைவாய். அக்கினி குஞ்சுகள் தீயில் அவிசுகள் ஆவதா? கிஷாலினிகளே உஷாராகுங்கள், தீத்திரத்தாரை எரிக்கும் போர்த்திரம் பெறுங்கள். சௌ சந்திரகலா. நீங்களும் எழுதலாம். இதழ் முப்பது, பக்கம் பதினெட்டு என கவிஞர் பெண்களுக்கு குரல் கொடுத்துள்ளதை பார்க்க முடிகிறது. உலகம் மாறிவிட்டது, வளர்ந்து விட்டது என்றெல்லாம் பேசுகிறோம், எழுதுகிறோம். நாம் வளர்ந்து விட்டோமா என்பதை சற்றும் பார்ப்பதில்லை. நாம் வளர்ந்திருந்தால் பெண்களை கண்களாக போற்றியிருப்போம் அல்லவா? ஒரு பெண்ணின் மனநிலையை ஒரு பெண்தான் நன்றாக உணர்ந்தறிய முடியும். இதற்கிணங்க பெண்களின் மனநிலையை காதல் ரசம் சொட்ட சொட்ட பாடும் கவிஞர்கள் அவர்களின் விரகதாபங்களையும் குறிப்பிட்டுள்ளனர். பெண்களின் உளவியல் அறிந்த பெண்கள் கவிஞர்களாக இருக்கும்போது இத்தகைய கவிதைகளை பெண்ணிய பார்வையிலிருந்து வடிக்க முடிகிறது.
துருப்பிடித்து கருத்த கடிகாரத்தின் செயற்பாட்டை விழுங்கி எழுகிறது ஓர் பருவப் பெண்ணின் கிளர்ச்சிகள். உயிர்ப்பை குரலிலும் காதலை மார்பிலும் பதுக்கிய அவளது எதிர்பார்ப்பும் ஆசையும் எந்த மனதையும் சென்றடையாது மூடிக்கொள்கிறது. நெருடல்களில் தனிமை புரியாது விறைத்துக் கொள்கிறது குறி என்னை. என் உடலை நூறாயிரம் மலர்கொண்டு மூட எத்தனிக்கிறது எனதிந்த ஆன்மா. எதிரில் மண்டியிட்டு அனைத்து கசப்புகளையும் உள்வாங்கி பாதங்களை வருடி பெருவிரலின் வெடிப்புகளையெல்லாம் தன் வாய்கொண்டு மூடி என்னை என் இளமையை இன்பத்தை வேண்டி நிற்கும் உதடுகளை கபளீகரம் செய்கிறது எனது உடல். வழியனுப்பி வைக்கும் தைரியமின்றி காதலின் பெயரால் ஓர் ருத்ர தாண்டவம் நடந்து முடிகிறது. தான்யா மறுபாதி இதழ் மூன்று பக்கம் பதிமூன்று என கவிஞர் தான்யா பாடியுள்ள கவிதை பெண்களின் மனதை காட்டுகிறது. அதோடு அவர்களின் உளவியலையும் வாசகர் அறிந்து கொள்ள வாய்ப்பாக இருக்கிறது. கண்ணாடி பாத்திரத்தை கையாள்வது போல மாமியார் மருமகள் உறவு அமைய வேண்டும். கைதவறி போட்டால் உடைந்துவிடும், விரிசல் கூட விழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதில்தான் குடும்பம் என்னும் பூங்கொத்தை அடுக்க முடியும். இப்படி வீட்டிற்கு வரும் மருமகள் அமைய வேண்டும். மருமகள்களும் மாமியார் வயதானவர்கள், கணவரையும் மற்ற குழந்தைகளையும் வளர்த்தவர்கள், முதுமை படியில் ஏறத் தொடங்கியுள்ள அவருக்கு தோள் கொடுத்து பிணியும் மூப்பும் அடையும் காலத்தில் அரவணைத்து செல்ல எண்ண வேண்டும். இப்படி ஒரு பெண் நல்ல மருமகளாக இருக்க வேண்டும் என சமுதாயம் எதிர்பார்க்கிறது. மணம் புரிந்து கணவன் இல்லம் ஏகும் பெண் மனைவி, தாய், அண்ணி, ஓரகத்தி, பாட்டி, மாமி என பல படிநிலைகளை கடந்து வாழ்கிறாள். இத்தகு பெண்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என கவிஞர்கள் பாடியுள்ளனர். பிறந்தகம் விட்டவள், பிரியமாய் வருபவள், புகுந்த வீட்டிலே புதுமை படைப்பவள், மண்ணில் மகவை மலரச் செய்பவள், மனதால் மலரின் இதழை ஒத்தவள், பஞ்சபூதத்தின் பாரிய சக்தி, பாசம் நிறைந்த ஆழியின் அமைதி, உறக்கம் தொலைத்த உதய சூரியன், நோய்வே இல்லா உலகப் பிறப்பவள், ஆற்றல் கொண்ட அற்புத தேவி, தேற்ற முடியா திவ்ய சோதி, அச்சம் அகற்றினால் எரிக்கும் நெருப்பு, அத்து மீறிடும் ஆண்களின் எதிர்ப்பு, காத்திரம் தெரிந்தவள் சகலமும் புரிவாள், மூத்த பொய்மைகள் முடித்தும் வைப்பாள், காத்து மனிதம் ஏற்றியே விடுவாள், கவலைகள் தாங்கி கடனாய்ச் சுமப்பாள். நிமிர்ந்த நடையில் நேர்மை விழியில் திமிரை காட்டி திகைக்கச் செய்வாள், உலக வாழ்வில் நுட்பம் தேடி ஓதும் பனுவல் கற்றுத் தேர்வாள். இருக்கும் வரைக்கும் இவளை தெரியாது இல்லை என்றால் எதுவும் இயங்காது. காற்றாய் எங்கும் கலந்து இருப்பாள், நேற்றைய நாளையாய் நகர்த்தி செல்வாள். நாணம் அச்சம் மடமை பயிர்ப்பு ஞானம் ஆக்கி நல்லகம் காப்பாள். புன்னகை மலர்ந்து புரட்சி காட்டி தன்னகம் மறைத்து பிரபஞ்சமாவாள்.
புவனேஸ்வரி சண்முகநாதன், காட்புள்ளி, மூன்றாம் இதழ், பக்கம் நாற்பத்தி மூன்று. என பெண்ணை பிரபஞ்சம் படைக்கும் ஆற்றல் உள்ளவளாக கவிஞர் காட்டியுள்ளார். இதில் உண்மை இல்லாமல் இல்லை. குழந்தைகளை பெற்றெடுத்து தாயாகும் வாய்ப்பை பெண்கள் மட்டும் பெற்றுள்ளனர். இதனால் அவள் பிரபஞ்சமாக இருக்கிறாள் என சொல்வதில் தவறில்லை. தேன்மொழி, நோக்கு, கவிஞன், அக்கினி, பொன்மடல், தூது, பூபாளம், புள்ளி, கவிதை, யாத்ரா, நிலம், இரண்டாவது பக்கம், இருப்பு, கவிதேசம், நடுகை தவிர வடம், ஓசை, அகலசனம், நீங்களும் எழுதலாம், கவிதை, மறுபாதி, கவிஞன், பேனாவாசல், நவயுகம், கவிதை போன்ற கவிதை இதழ்கள் இலங்கை தமிழ் கவிதை வளர்ச்சிக்கு உரமாக இருந்துள்ளன. இந்த இதழ்கள் வெளியிட்டுள்ள பெண்பாற் கவிதைகளை இக்கட்டுரை ஓரளவு ஆராய்ந்துள்ளது. இக்கவிதைகள் யாவும் பெண்பாற் கவிஞர்களின் உள்ளங்களை காட்டுகின்றன. நன்றி.